இன்னைக்கு இந்த வீடியோல நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சிவாஜி கணேசன் அவர்கள் திரைப்படத்தில் மட்டும் அல்லாது நிஜ வாழ்க்கையிலும் கர்ணனாகவே வாழ்ந்தவர். சிவாஜி கணேசனை போல கொடைப்பண்பில் சிறந்தவர் வேறு யாரும் இல்லை என்னும் கூறும் அளவுக்கு எந்த விளம்பரமும் இவர் செய்யாமல் செய்த கொடைகள் பல. இவர் தமிழ் இனத்தின் சொத்து, தமிழ் தாய் என்ற முத்து. சிவாஜி கணேசன் அப்படி அளித்த கொடைகள் பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழக அரசு ஆடும் வைஜெயந்தி மாலாவுக்கு மாதம் ரூபாய் 1000மும் பாடும் மதுரை சோமுவுக்கு மாதம் ரூபாய் 1000மும் அளித்துவிட்டு வறுமையில் வாடிய கக்கன்ஜிக்கு வெறும் 500 ரூபாயை அளித்தது. அதை கண்டு வெகுந்த சிவாஜி கணேசன் அவர்கள் தனது 10 பவுன் தங்க சங்கிலியோடு சேலம் நேரு கலையரங்கில் தங்கப்பதக்கம் நாடகம் நடத்தி கிடைத்த தொகை ரூபாய் 15,000ஐயும் அளித்தார். பல கோடிகள் மதிப்புள்ள தனக்கு சொந்தமான கோடம்பாக்கம் நிலத்தை நலிந்த நடிகர் நடிகைகளுக்கு வீடு கட்டி கொடுக்க இலவசமாக அளித்தார். கயத்தாரில் கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடத்தை வாங்கி தனது சொந்த செலவில் கட்டபொம்மனுக்கு சிலை வைத்து அதை நினைவு சின்னமாக இன்னும் திகழ்கிறது. பாண்டிச்சேரி பள்ளிகளுக்கு பகலுணவு நிதியாக ரூபாய் 1 லட்சத்தை அளித்தார் சிவாஜி கணேசன். மதுரையில் சரஸ்வதி பள்ளி கட்டிடம் இடிந்து விழுந்த பொழுது பாதிக்கப்பட்ட மாணவியருக்கு ரூபாய் 1 லட்சத்தை அளித்தார். கோயில் திருப்பணிகளுக்காக கிருபானந்த வாரியாரிடம் பல்லாயிரம் ரூபாய்களை நன்கொடையாக வழங்கினார் சிவாஜி கணேசன். தமிழக வெள்ள நிவாரண நிதியாக முதல்வர் எம்ஜிஆரிடம் நாடக வசூல் மூலம் 1 கோடிக்கு மேல் அளித்தார். சென்னை கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் பகுதியில் அண்ணல் அம்பேத்கருக்கு சிலை அமைத்தார். தமிழகத்தில் பல பகுதிகளில் அம்பேத்கர் சிலை அமைய தாராளமாக நிதியுதவி செய்துள்ளார் சிவாஜி கணேசன். சென்னை பெசன்ட் நகரில் உள்ள மங்கையர்கரசி மகளிர் மன்ற கட்டிடத்திற்காக தங்கப்பதக்கம் நாடகத்தின் ஒரு நாள் வசூலை அளித்தார். தேச பாதுகாப்பு நிதிக்காக தமிழகத்தின் சார்பில் ரூபாய் 5 லட்சம் வசூலித்துக் கொடுத்தார் சிவாஜி கணேசன். 1965இல் இந்தியாவுடன் பாகிஸ்தான் போரிட்ட போது அன்றைய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியிடம் திருமதி கமலா அம்மையாரின் 400 பவுன் தங்க நகைகளையும் பெங்களூரில் சிவாஜிக்கு பரிசாக கிடைத்த 100 பவுன் தங்க பேனாவையும் மொத்தம் 500 பவுன், இன்றைய மதிப்பு 1.5 கோடி கொடுத்து தேசத்தையும் திரும்பி பார்க்க வைத்தவர் சிவாஜி கணேசன். மீண்டும் தமிழகம் எங்கும் நாடகங்கள் நடத்தி தன்னுடைய வியர்வையில் விளைந்த வெள்ளி காசுகளாம் 17 லட்சம் வாரி வழங்கி தேசம் வெற்றி பெற துணை நின்றவர் சிவாஜி கணேசன். 1959இல் அன்றைய பாரத பிரதமர் நேருவிடம் மதிய உணவு திட்டத்திற்காக ரூபாய் 1 லட்சம் வழங்கியுள்ளார். சேலத்தில் தங்கப்பதக்கம் நாடகம் நடத்தி அதன் மூலம் வசூலான தொகையில் சேலம் முள்ளுவாடி கேட் அருகில் உள்ள மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி கட்டிடத்தை வாங்கி கொடுத்தார். 1962இல் இந்தியா சீனா போரின் போது பிரதமர் நேருவை சந்தித்து ரூபாய் 40,000 யுத்த நிதியாக கொடுத்த முதல் இந்தியர் சிவாஜிதான். 1962இல் இந்தியா சீனா போரின் போது டெல்லியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் மீண்டும் ரூபாய் 25,000ஐ போர் நிதியாக கொடுத்தார்.
1962இல் சிவாஜி பிலிம்ஸ் தயாரித்து வெளியிட்ட ராக்கி திரைப்படத்தின் அகில இந்திய ஒருநாள் வசூல் முழுவதையும் யுத்த நிதியாக அளித்தார். 1960களில் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை 112 முறை தொடர்ந்து நடத்தி அதன் மூலம் வசூலான 32 லட்சத்தை பல கல்லூரிகளுக்கு வாரி வழங்கி கல்வியின் சிறப்பை உலகிற்கு உணர்த்தினார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பின் போது அப்போதைய குடியரசுத் தலைவர் ஜாகிர் ஹுசேனை சந்தித்து ரூபாய் 50,000 யுத்த நிதியாக அளித்தார். பெங்களூர் நாடக அரங்கம் கட்ட கட்டபொம்மன் நாடகம் மூலம் ரூபாய் 2 லட்சம் நன்கொடையாக அளித்தார் சிவாஜி கணேசன். பெங்களூர் மக்கள் நலனுக்காக ரூபாய் 15 லட்சம் நிதியினை வழங்கினார். கம்யூனிஸ்ட் கட்சிக்காக கட்டபொம்மன் நாடகம் நடத்தி தோழர் ஜீவாவிடம் நிதி உதவி அளித்தார் சிவாஜி கணேசன். அண்ணா அறிவாலயத்தில், கலைஞர் கருவூலத்தில் திமுகவை வளர்த்தவர்கள் வரிசையில் சிவாஜி கணேசனின் புகைப்படமும் இடம்பெற்றுள்ளது. திமுகவை வளர்க்க பல நாடகங்களை ஒரு பைசா கூட பெறாமல் நடத்தி கொடுத்தவர் சிவாஜி மற்றும் பல நாடகங்கள் மூலம் நிதி வசூல் செய்து திமுகவிற்கு அளித்தவர் சிவாஜி என கலைஞர் தனது நூலான நெஞ்சுக்கு நீதியில் குறிப்பிட்டிருக்கிறார். தேச தந்தைக்கு காந்தி சிலை, நேருவுக்கு சிலை, இந்திரா காந்திக்கு சிலை, பெரியாருக்கு சிலை, கன்னியாகுமரியின் தந்தை ஐயா நேசமணிக்கு சிலை என நாட்டுக்காக உழைத்தவர்களுக்கு சிலை வைத்து அழகு பார்த்தவர் சிவாஜி. பெருந்தலைவர் காமராஜருக்கு தமிழகம் எங்கும் சிலைகள் வைத்து பெருமை சேர்த்தார். தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சங்கம் கட்டிட நிதிக்காக வியட்நாம் வீடு நாடகம் மூலம் ரூபாய் 30,000 நிதியை அளித்தார். வேலூர் பென்ட்லண்ட் மருத்துவமனை கட்டிட நிதிக்காக வியட்நாம் வீடு நாடகத்தின் மூலம் ரூபாய் 2 லட்சம் ரூபாயை நிதியளித்தார். தென்னிந்திய நடிகர் சங்க தலைவராக 8 ஆண்டுகள் பணியாற்றினார். அப்போது பெரிய நாடக அரங்கம் ஒன்றினை சங்கரதாஸ் சுவாமி பெயரிலும் திரையரங்கம் ஒன்றினை தேவர் பெயரிலும் கட்டினார். கோவில் நிதி என்றால் ரூபாய் 2000, வெள்ளை நிவாரண நிதி என்றால் ரூபாய் 75,000, பாரதி விழாவிற்கு ரூபாய் 50,000, மருத்துவமனை கட்ட ரூபாய் 50,000, பள்ளிக்கூடம் கட்ட ரூபாய் 25,000, தேச பக்தர்களுக்கு சிலை அமைக்க ரூபாய் 25,000, அறிஞர் பெருமக்களுக்கு பணமுடிப்பு அளிக்க ரூபாய் 10,000 எனவும் அளித்துள்ளார். சென்னையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமண மண்டபத்தின் கட்டிட நிதிக்காக தங்கப்பதக்கம் நாடகத்தின் ஒருநாள் வசூலை அளித்தார். நாகை மாவட்டம் அன்னை வேளாங்கண்ணி ஆலயத்திற்கு கோவில் மணி அமைக்கும் முழு செலவையும் ஏற்றார். திருச்சி திருவானைக்கால் கோயில், தஞ்சை பெரிய கோயில், தஞ்சை முத்துமாரியம்மன் கோயில், மதுரை மீனாட்சியம்மன் கோயில்களுக்கு யானைகளை பரிசாக வழங்கினார் சிவாஜி கணேசன். வல்லக்கோட்டை முருகன் கோயில் திருப்பணிக்காக ரூபாய் 10,000 கிருபானந்த வாரியாரிடம் அளித்தார். சென்னை கொசப்பேட்டை கந்தசாமி கோயில் தெப்பக்குளத்தில் செய்த திருப்பணி செலவை முழுமையாக ஏற்றார் சிவாஜி கணேசன். 1953ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் புயல் நிவாரண நிதிக்காக விருதுநகரில் தெரு தெருவாக சென்று பராசக்தி வசனங்களை பேசி ரூபாய் 12,000 வசூலித்து கொடுத்தார். 1957இலிருந்து 1961 வரை பம்பாயில் நாடகங்கள் நடத்தி குழந்தைகளின் கல்வி செலவுக்காக ரூபாய் 5 லட்சத்தை கொடுத்த முதல் இந்திய நடிகர் சிவாஜி கணேசன் தான்.
1960இல் தமிழகம் பெரும் புயல் மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது சிவாஜி கணேசன் அவர்கள் 1 லட்சம் உணவுப் பொட்டலங்களையும் 800 மூட்டை அரிசியையும் தானமாக கொடுத்தார். 1961இல் பிரதமர் நேருவிடம் கிழக்கு தாம்பரத்தில் காசநோய் மருத்துவமனை கட்டுவதற்கு ரூபாய் 1 லட்சத்தை கொடையாக அளித்தார் சிவாஜி கணேசன். 1964இல் மகாராஷ்டிரா கொய்னா பூகம்ப நிதியாக அம்மாநில முதல்வர் YC சவானை சந்தித்து ரூபாய் 1 லட்சம் கொடுத்த முதல் இந்திய நடிகர் சிவாஜிதான். 1964இல் விருதுநகர் மாவட்டம் மம்சாபுரத்தில் ஒரு பெரிய கால்நடை மருத்துவமனையை அமைத்து கொடுத்து வாயில்லா ஜீவன்கள் மீதான தனது பாசத்தை வெளிப்படுத்தினார் சிவாஜி கணேசன். 1965இல் பிரதமர் நேருஜி நினைவு நிதியாக ரூபாய் 1.5 லட்சத்தை கொடுத்தார் சிவாஜி கணேசன். 1965ஆம் ஆண்டு செப்டம்பர் 17, 18 தேதிகளில் நீதியின் நிழல், களம் கண்ட கவிஞர் நாடகங்கள் நடத்தி வசூலான ரூபாய் 1 லட்சத்தை யுத்த நிதியாக தமிழக முதல்வர் பக்தவச்சலிடம் அளித்தார் சிவாஜி கணேசன். 1966ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சென்னையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்ட போது நிதியுதவியாக ரூபாய் 10,000 அளித்தார் சிவாஜி கணேசன். 1967ஆம் ஆண்டு உலக தமிழ்நாடு சிறக்க வள்ளுவர் சிலை அமைத்ததுடன் முதலமைச்சர் அண்ணா அவர்களிடம் ரூபாய் 5 லட்சத்தை வழங்கினார் சிவாஜி கணேசன். 1968ஆம் ஆண்டு மயிலாப்பூரில் உள்ள விவேகானந்தர் கல்லூரியின் கட்டிட நிதிக்காக ரூபாய் 40,000 அளித்தார். 1968ஆம் ஆண்டு திருச்சியில் உள்ள ஜமால் முகமது கல்லூரி கட்டிட நிதிக்காக ரூபாய் 1,30,000 அளித்தார் சிவாஜி கணேசன். 1971இல் ராணுவ வீரர்கள் முகாமில் தானும் தனது மனைவி கமலாவும் இரத்த தானம் செய்து தனது ரசிகர்களிடமிருந்து பெருந்தொகையை வசூலித்துக் கொடுத்தார். 1972இல் காஷ்மீர் மாநில முதலமைச்சர் மீர் காசிமை சந்தித்து அம்மாநில தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் கல்வி நிதிக்காக ரூபாய் 25,000 அளித்தார். 1972இல் ஈரோடு ஸ்தாபன காங்கிரஸ் மாநாட்டில் கட்சி நிதியாக ரூபாய் 1.5 லட்சத்தை அளித்தார். 1972இல் ராஜா திரைப்படத்தின் மூலம் வசூலான ஒரு நாள் தொகையை விமானப்படையில் உயிர் நீத்த வீரர்களின் குடும்பங்களுக்கு வழங்கினார் சிவாஜி. 1974இல் சிங்கப்பூர் சிறுநீரக மருத்துவமனைக்கு ரூபாய் 45,000 அளித்தார். 1974இல் கடற்படை வீரர்கள் நிதிக்காக அட்மிரல் குல்கர்னி அவர்களிடம் ரூபாய் 50,000 வழங்கினார் சிவாஜி கணேசன். 1975ஆம் ஆண்டு தன் வீட்டிற்கு வந்து ஆசீர்வதித்த காமராஜரிடம் ரூபாய் 1 லட்சம் புது நிதியாக அளித்தார். பீகாரில் வெள்ளம் ஏற்பட்ட போது பெரும் நிதியை நிவாரண நிதியாக அளித்தார். 1975ஆம் ஆண்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெரும் வறட்சி ஏற்பட்ட போது நிதி உதவியாக 1 லட்சம் ரூபாய் அளித்தார். 1977இல் தமிழக முதல்வராக எம்ஜிஆர் இருந்தபொழுது கொடி நாளுக்கு 1.5 கோடியை வசூலித்துக் கொடுத்தார். 1978இல் புயல் நிவாரண நிதியாக மூப்பனாரிடம் ரூபாய் 20,000 அளித்தார்.
1982ஆம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்களை இளைய திலகம் பிரபு நேரில் சந்தித்து தன் சார்பில் 25,000மும் சிவாஜி கணேசன் சார்பில் 1 லட்சமும் சத்துணவு திட்டத்திற்கு அளித்தார் சிவாஜி கணேசன். 1993ஆம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலம் லாட்டூரில் ஏற்பட்ட பூகம்பத்திற்கு ரூபாய் 1 லட்சம் அளித்தார் சிவாஜி கணேசன். 1999ஆம் ஆண்டு கார்கில் போர் நிதியாக கலைஞரிடம் 1 லட்சத்தை கொடுத்தார் சிவாஜி கணேசன். திருப்பூர் தென்னம்பாளையம் சந்தையில் நடிகர் சிவாஜி வியட்நாம் வீடு நாடகத்தில் நடித்தார். அப்போது கிடைத்த வருவாய் 1 லட்சத்தை திருப்பூர் வீரராகவ பெருமாள் கோயிலுக்கு கட்டிடம் கட்ட நன்கொடையாக வழங்கினார். அப்போது 1 லட்சம் என்பது தற்போது கோடிகளை தாண்டும் என்கிறார் திருப்பூர் மாவட்ட சிவாஜி மன்ற தலைவர் சத்ருகன். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நாடு முழுவதும் சுதேசிய கண்காட்சிகள் நடைபெறும். இதையொட்டிதான் தென்னம்பாளையம் சந்தையில் வியட்நாம் வீடு நாடகம் அரங்கேறியது. தன்னை வைத்து முதல் படம் எடுத்த திரு பெருமாள் முதலியார் அவரின் வீட்டிற்கு வருடந்தோறும் பொங்கல் அன்று சென்று சீர் செய்து அவர்கள் குடும்பத்திற்கு தன் இறுதி மூச்சு உள்ளவரை உதவி வந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். நடிகர் திலகம் மறைந்த பின்பும் இளைய திலகம் பிரபு குடும்பத்துடன் சென்று வேலூரில் உள்ள பெருமாள் முதலியார் குடும்பத்திற்கு சீர் செய்து நன்றி செலுத்தி வருகிறார்கள் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? சிவாஜி கணேசன் தன் வாழ்நாள் முழுவதும் நாட்டு மக்களுக்காக வாரி வழங்க தவறியதில்லை. ஒரு நடிகர் என்பதையும் தாண்டி சிவாஜி கணேசன் தமிழ் உலகிற்கு செய்த தொண்டுகள் ஏராளம். ஏராளம்.